தேவன் ஒளியாயிருக்கிறார். 1 யோவான் 1:5. ஆமென்.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். மத்தேயு 5:14. தேவன் ஒளியா இருக்கிறார். 1 யோவான் 1:5.
Your word is a lamp for my feet and a light on my path. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. Psalms 109:19, 105. Amen.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மத்தேயு 5:16.
போதுமென்கிற மனதுடன் கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். 1 தீமோத்தேயு 6:6.
Psalms 1 119 1 105. Your word is a lamp to my feet and a light on my path. சங்கீதம் 119:105. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் உன் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஆமென்.